Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது cubicles சீசன் த்ரீங்கிற ஹிந்தி வெப்சீரிஸை தமிழ் டப்பிங் பண்ணி சோனி லிவ் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சீரிஸோட கதை என்னன்னா, ஹீரோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் டீம் லீடராக இருக்காரு. அவர் அவங்களோட டீமுக்கு புதுசாக ஒரு ப்ராஜெக்டை கொடுக்குறாரு. பட் அந்த டீமில் உள்ள யாருமே சரியாக ப்ராஜெக்ட் பண்ணாமல் ஜாலியாக ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போயிட்டும் இருக்காங்க. இதுக்கப்புறம் ஹீரோ அவங்க டீம்ல உள்ளவங்கள எப்படி வேலை வாங்குறாரு, கடைசி அந்த ப்ராஜெக்டை முடிச்சாங்களா இல்லையா, இதுதான் இந்த வெப்சீரிஸோட கதை. இந்த வெப்சீரிஸை திவ்யன்சு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுல அபிஷேக் சவ்கான், பத்ரி சவான், ஆயுஷி இன்னும் பலர் இந்த வெப்சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த வெப்சீரிஸ்ல மொத்தம் அஞ்சு எபிசோட் இருக்கு. ஒவ்வொரு எபிசோடும் thirty to thirty five minutes கிட்ட இருக்கும். இந்த வெப்சீரிஸோட பிளஸ், ஹீரோ அவரோட கதாபாத்திரத்தை கணக்கச்சிதமா பண்ணியிருக்காரு. வெப்சீரிஸ்ல நடிச்ச எல்லாருமே செம சூப்பராக நடிச்சிருக்காங்க. வெப்சீரிஸ்ல உள்ள ஹியூமர் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தமிழ் டப்பிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டரையும் ரைட்டிங்ல ரொம்ப நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆபீஸ்ல இருக்கிற டீம் லீடர்ஸ் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சூப்பராக கட்டியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. பிஜிஎம் ஓகேவா இருக்கு. ஹீரோ அவரோட டீம்ல உள்ளவங்கள வேலை வாங்குறதுக்காக என்னெல்லாம் பண்றாரு அப்படிங்கிற சீன்ஸ் சுவாரஸ்யமா இருக்கு. இந்த வெப்சீரிஸோட மைனஸ், வெப்சீரிஸ் கொஞ்சம் லேகிங்கா இருக்கு. சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. டியூரேஷனை இன்னும் கம்மி பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த வெப்சீரிஸை பார்க்கலாமான்னு கேட்டா காமெடி டிராமா வெப்சீரிஸ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வெப்சீரிஸை பார்க்கலாம். இது சோனி லிவ் ஓடிடியில் தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.